நிச்சயமா அடுத்து ஆளப்போகிற இயக்கம் அத்தாரிட்டேட்டிவா நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்துல இதே தேதியில மிக முக்கியமானவங்கெல்லாம் என்கிட்ட, அப்போ நான் கட்சியில பல ஊர்களுக்கு மாவட்ட மாநிலம் முழுவதும் போவேன். ரொம்ப நம்பிக்கை குறைவா பேசுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் வரைக்குமே நம்ம கட்சி எங்க எலெக்ஷன்ல நிக்குமா, ஜெயிக்குமா, டெபாசிட் வாங்குமான்னு கேட்டவங்கெல்லாம் கூட இருக்கிறாங்க. இப்போ நான் சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு முழு பொறுப்பாளராக இருந்தேன். அந்த கட்சியில முக்கியமாக மந்திரியாக இருந்து ஆண்டு அனுபவிச்சவரை கட்சி மாறி திமுக போயிட்டார். அதனால நம்ம அனைத்து இந்திய அண்ணா திமுக இயல்பா ஒரு வரம் இருக்கு. இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெற்ற வரம், புரட்சி தலைவி அம்மா காத்த வரம். என்ன தெரியுமா? ஒரு சோதனையை சந்தித்தால் நிச்சயமாக வெற்றினா இமாலய வெற்றியை பெறுவோம். அதனால நீங்க எல்லோரும் மனம் தளராமல் இங்க இருக்கிறவங்க மனம் தளராம உழைச்சிங்கனால, இங்க இருக்கிற நீங்க மனம் தளராம உழைச்சிங்கனால உறுதியா நம்ம மூணு தொகுதிகளில் திருப்பூர் மாநகர் மாவட்டத்தினுடைய திருப்பூர் மாவட்டத்தினுடைய எட்டு தொகுதியையும் நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இதுக்கு மதம் மொழி எதுவும் கிடையாது. இப்பெல்லாம் சிறுபான்மை சமுதாய மக்கள் நம்ம மேல அன்பா இருக்கிறாங்க. அதை ஓட்டா மாத்தணும்னா நம்ம தான் முயற்சி. நம்ம முயற்சி பண்ணா முன்ன மாற நம்ம கூட செமையா கா கோபமா இல்லை. ஏன் தம்பி தம்பி மதி சொல்லுங்க. எனக்கு என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேன். பெரிய மக்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தப்போ நான் பூத்து வாரியா ஓட்டு பதிவு அன்னைக்கு போனப்போ ஒரு குளத்து மேட்டில் நின்று ஒரு எளிய சமுதாயத்தை சேர்ந்தவர் அவங்க எங்க ஊர்ல அவன் சொன்ன பாணியில சொல்றேன், இந்த இந்த ஜாதிக்காரெல்லாம் நமக்கு தான் சாமி ஓட்டு போடுறாங்க, நம்ம ஊர்ல நம்ம ஜாதி எங்க ஜாதிக்கு தான் சாமி ஜாஸ்தி, நீ கவலையே படாதீங்க சாமி, ரெட்டலை தான் ஜெயிக்குன்னு சொன்னாங்க. அதனால அந்த சமுதாய மக்களை எல்லாம் நீங்க திரட்டணும். அவன் என்ன அவன் தானே, அவன் என்ன இவன் தானேன்னு தயவு செய்து இன்னும் நாலு மாசம் தான் இருக்குது. அதுல ரெண்டு மாசம் தான் நமக்கு காலகட்டம். அந்த ரெண்டு மாச காலகட்டத்துல கிராமத்துல நான் சொன்ன அந்த எளிய சமுதாய மக்களை ஒதுக்கி தள்ளாம அவசியம் இல்லாம அவங்களை கண்டுக்காம இருக்கிறத நம்ம மாத்தி அவர்களை கண்டு அரவணைத்து செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அம்மாவுடைய நினைவு நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் மிக சிறப்பாக சொல்லியிருக்காரு. வடக்கு தொகுதியில முன்னூத்தி எண்பத்தி ஆறு பூத்து இருக்கு, தெற்கு தொகுதியில இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு பூத்து இருக்கு, காங்கேயத்துல இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பூத்து இருக்கு. உங்க எல்லாரையும் காலை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு பூத்துக்கும் குறைந்த அளவில் ஒரு படமாவது அம்மா படம் தலைவர் படம் வச்சு மாலை போட்டு ஒரு தலைவருடைய அம்மாவுடைய நினைவு நாளை நம்ம ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் கேட்டுக்கொண்டபடி சிறப்பாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்கள் கால்களை தொட்டு. காலம் நெருங்கிட்டு இருக்குது. எத்தனை பேர் கட்சி மாறி போனாங்க ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்ன பாருங்க. ஒரு பத்து முக்கியமான தளபதி கட்சி மாறி போனாங்க.
அண்ணா திமுகவே கரைஞ்சு போச்சுன்னாங்க. சொன்னாங்களா இல்ல? மனசாட்சிக்கு நினைங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அண்ணா திமுக ஸ்ட்ராங்கா எழுந்து நின்று ஆளுங்கட்சி நம்ம, எதிர்கட்சி நம்ம. நினைச்சு பார்த்தோமா? நினைச்சு எளிமையா அப்படியே ஒரு தலைவரா. அதனால அவருக்கு தெரியும் என்னென்ன வகையில நம்ம கட்சியை நம்ம கூட்டணியை வலுப்படுத்துறதுங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். கூட்டணியை பற்றிய ஆலோசனைகளுக்கே நீங்க போகாதீங்க. முதல்ல நம்ம பூத் கமிட்டி ஒன்பது பேர் ஒவ்வொரு பூத்துலையும் சிறப்பா இருக்கிறாங்களான்னு பாருங்க. இப்போ அம்மா நினைவு நாள் முடிஞ்சோடனே பூத்து வாரிய செயல் வீரர் கூட்டம் நடத்த போறோம். நம்ம அவைத்தலைவருக்கு இருபது பூத்து, நம்ம மாவட்ட கழக துணை செயலாளருக்கு இருபத்தஞ்சு பூத்து, ஒவ்வொரு பகுதி செயலாளர் உள்ளடக்கி நம்ம மாவட்ட அணி செயலாளர்லாம் இருபது இருபது பூத்து ஒதுக்கி விட்டு முறையாக அந்தந்த பூத்தில் போய் உட்கார்ந்து பூத்து வாரியாக விழிப்புணர்ச்சி ஆலோசனை கூட்டம் நடத்தி மினிட் புக்கில் ஏற்றி கொடுக்கணும். உதாரணமாக ஒரு ஒன்றியம் இருக்குதுன்னா அந்த ஒன்றியத்தில் ஐம்பத்தஞ்சு பூத்து இருக்குன்னா ஐம்பத்தஞ்சு பூத்துக்கு என்ன சொன்னா, உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு பூத்து அறுபத்தாறு பூத்துக்கு என்ன சொன்ன போய் டெய்லி அஞ்சு பூத்து ஆறு பூத்து போய் உட்கார்ந்து அவங்களோட சகஜமாக பழகி அந்த ஆறு பூத்தோடைய போட்டோவை எடுத்து பேசி மினிட்ல ஏற்றி எனக்கு அனுப்பணும். நான் அவருக்கு பாராட்டு கடிதம் கொடுக்கணும். அந்த மாதிரி செஞ்சோம்னா நாலு கட்சி நம்ம கூட பெரிய கட்சி கூட்டணி சேர்ந்ததுக்கு சமம். நம்ம முகத்தையே நம்ம பார்க்காம இருக்கிறோம். நம்ம பலம் உலக அளவில் ஒரு ஆராய்ச்சியாளர் ஆராய்ச்சி செய்து இந்தியாவிலேயே உலகத்துல, இந்தியாவில் மட்டும் இல்லை உலகத்திலேயே கட்டுக்கோப்பான ஒரு மாநில கட்சி ஸ்டேட் லெவல் அப்படின்னா அனைத்து இந்திய அண்ணா திமுக. மிக முக்கியமான பல்கலைக்கழகத்துல டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்காரு. ஒரு குண்டூசி எடுத்து நான் இவரை குத்திட்டேன்னா அட்லஸ் ரோனாரு அந்த செய்தி கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு மணி நேரத்தில் கொண்டு போய் ரீச் பண்ணக்கூடிய வலிமை நம்ம கட்சிக்கு இருக்குது. நம்முடைய வலிமை தெரியாமலே நம்ம கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை இதையே பேசிட்டு இருக்கு. நம்ம ஒற்றுமையா இருந்தாலே நாலு கூட்டணிக்கு சமம்னு. நம்ம கட்சிக்காரங்க கூட பார்த்து பக்குவமா பழகுனாலே நாலு கூட்டணி. அப்ப எத்தனை ஆச்சு? எட்டு கூட்டணி. எதிரில் வர்ற கட்சிக்காரனை பொதுமக்களை பார்த்து ஒரு வணக்கம் வச்சு அது ஒரு நாலு கூட்டணி. அப்ப எத்தனை கூட்டணி? ஒரு டஜன் கூட்டணி நம்மளாலேயே நமக்கு உருவாக்க முடியும். கண்டிப்பா நீங்க எல்லாரும் தினந்தோறும் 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 விடிஞ்ச உடனே எந்திரிச்சு மக்களோடு இருந்து மக்களோட பார்த்து திமுக காரனை பார்க்கறத கம்மி பண்ணிட்டு, எவ்வளவுதான் திமுக காரன் கூட பழகினாலும் அவன் உள்ளங்கையில விஷத்தோட தான் இருப்பான். திமுக அவனுடைய குணத்திலிருந்து மாறவே மாட்டான். அதனால அண்ணா திமுக காரன் கூட மட்டும் பழகி தேர்தல் முடிய வரைக்கும் சிறப்பாக நீங்கள் செயலாற்ற வேண்டும் என்று அன்போடு உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவனித்தது.
திருந்திக்கணும், காலத்துக்கு ஏற்ற வகையில திருந்திக்கணும். நம்முடைய தோழமை கட்சி பிஜேபியோட, நம்முடைய தோழமை கட்சி தமிழ் மாநில காங்கிரஸோட, நம்முடைய தோழமை கட்சிகளோட தொடர்பு உண்டாக்கிக்கங்க. தயவு செய்து தொடர்பை உண்டாக்கி பழகிக்கங்க. எல்லா நிகழ்ச்சிக்கும் அவங்கள அலைங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீது ஆணையாக, புரட்சி தலைவர் அம்மா மீது ஆணையாக அண்ணன் எடப்பாடியார் கண்டிப்பாக கொடுப்பார், கொடுப்பார், கொடுப்பார். அதனால நல்லதை நினைப்போம், நல்லதை நினைப்போம். எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார். எம்ஜிஆர் வாங்கி வந்த வரம், அம்மா காத்த வரம், அண்ணன் எடப்பாடியாருடைய கடினமான உழைப்பு, எளிமையான அணுகுமுறை, எளிமையான அணுகுமுறை நிச்சயமாக இந்தியாவுடைய லேண்ட்மார்க்கா எடப்பாடி இந்தியாவுக்கே ஒரு லேண்ட்மார்க்கா, ஒரு விவசாயி, ஒரு சாதாரண குடும்பத்தில் வந்தவர் நிச்சயமாக இந்தியாவுடைய லேண்ட்மார்க்கா எடப்பாடியார் வருவார், வெல்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் நாற்காலியில் உட்காருவார்.